Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐல மீன் குழம்பு, அது என்னுடைய ஸ்டைலில் எப்படி காரசாரமாக செஞ்சு கட்டுறேன்னு பாருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பதான் போடுற அளவுகள் எல்லாமே கரெக்டாக வரும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
கடாய் சூடானதுமே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ட்ரையாக தாங்க வறுக்க போகிறோம். ட்ரையாக வறுத்தோம்னா மீன் குழம்பு வந்து ரெண்டு நாளைக்கு வச்சிங்கனாலும் நம்மளுக்கு வந்து கெட்டு போயிடாதுங்க. ஈரப்பதத்தோடு போட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து சீக்கிரம் வந்து ஒரு நாள் அப்படி தான் வைக்க முடியும். இது போல் தேங்காய் வந்து ஃபுல்லாக வறுத்துட்டு நம்ம வந்து அரைக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ரெண்டு நாள் ஆனாலும் மீன் குழம்பு வந்து கெட்டு போயிடாதுங்க. இப்போ இது ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. தேங்காயோட ஈரப்பதம் போனாலே போதுங்க. இப்போ அதே கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்ததுமே பெரிய வெங்காயம் வந்து ஒரு அஞ்சாறு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் சேர்த்து இது நல்லா ஓரளவுக்கு பொன்னிறம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த நிறம் வர அளவுக்கு நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக நல்லா வெங்காயம் வந்து வதங்கினதுமே நம்ம ஏற்கனவே வந்து ட்ரையாக வந்து தேங்காயை வறுத்து வச்சுருக்குறோங்க. இந்த வறுத்து வச்ச தேங்காயோட மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுமே இதுலேயே வந்து மூணு தக்காளி பழம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வெங்காயம் தக்காளியும் நல்லா ஜூஸியாக வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வதங்குற அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய், அது கூட வந்து இந்த தக்காளியை சேர்த்துக்கலாங்க. இது கூடயே வந்து நல்லா ஒரு ஸ்பூன் போல் வந்து நம்ம வந்து சீரகம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதுலேயே வந்து மிளகு வந்து ஒரு ஸ்பூன் போல் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. கடாய் நல்லா சூடானதுமே மறுபடியும் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்குச்சுன்னா நம்மளுக்கு வந்து அந்த கசப்புத்தன்மை இருக்காது. முதல்லையே வெந்தயத்தை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சு வந்துடுங்க. சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்குறங்காட்டி இன்னுமே குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போல் வதக்கிட்டு நம்ம சேர்த்தோம்னா ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுமே இதில் வந்து பூண்டு பல் வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து பூண்டு பல் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு கொத்து போல் கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து திக்காக வந்து ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து நல்லா திக்காக கரைச்சிக்கணுங்க. கரைச்சிட்டு புளி அதிகமாக சேர்த்திங்கன்னா தான் குழம்பு வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் ஒரு ஒன்றரை எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு நல்லா திக்காக கரைச்சிட்டு அதை வந்து இதோடய சேர்த்துக்கலாம்.
புளி தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா மீன் குழம்போட டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து அதையும் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா மசாலா, அதையும் இது கூடயே சேர்த்துக்கணுங்க. இது வந்து லைட்டாக ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மசாலாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போவே கொஞ்சம் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம சேர்த்த பொடியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு வந்து கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி வந்து எந்த அளவுக்கு விருப்பமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் குழம்பு வந்து கரெக்டான பக்குவமாக இருக்கும். நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துக்க போகிறேங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து இதை தட்டு போட்டு மூடி நல்லா கொதி வர அளவுக்கு விட்டுறலாங்க. நல்லா சலசலன்னு கொதி வரணும், பச்சை வாசம் போயிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து மீன் போடுறதுக்கு கரெக்டான பக்குவமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சலசலன்னு கொதி வந்துருச்சு. நம்மளுக்கு இந்த அளவுக்கு கொதிச்சா தான் நம்மளுக்கு புளியோட பச்சை வாசனை போயிருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து மீனை வந்து ஒரு நாலு டைம் வந்து கழுவிடுங்க. கழுவிட்டு அந்த மீனை வந்து உள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஐல மீன் தாங்க வாங்கியிருக்கேன். இது வந்து கடல் பாறை அயிலைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மேலே வந்து தோலை வந்து உளிச்சு எடுத்துருவாங்க. உளிச்சு எடுத்தாங்கன்னா தான் நம்மளுக்கு வந்து மீன் வந்து இப்படி இருக்குங்க. ஏன்னா தோல் வந்து கொஞ்சம் லப்பர் மாதிரி இருக்கும். அதனால் வந்து நல்லா உளிச்செடுத்து வாங்கிக்கிங்க. அதை வந்து மீனை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம இது போல் நம்ம வந்து மீனை வந்து குழம்புல சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு டைமாவது மீனை வந்து கழுவிடுங்க. அப்போ தான் வந்து கவிச்சி ஸ்மெல் வராது. இப்போ நம்ம குழம்புக்குள்ளார சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சாலே போதும். இப்போ நல்லா அமுக்கி விட்டுக்கலாங்க. கரெக்டாக தலை தட்டை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தலை தட்டை அளவுக்கு கரெக்டாக நம்ம வந்து குழம்புக்கும் மீன் போட்டதுக்கும் கரெக்டாக பக்குவமாக இருக்குது. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க.
மீன் வேகறக்குள்ளார நம்ம வந்து வறுக்கறதுக்கு மீன் வந்து ரெடி பண்ணிடலாங்க. வாங்க அதையும் பார்த்துடலாம்.
இதுக்கு வந்து அயில மீன் முழுசாக தாங்க எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு இது போல் நம்ம வந்து கீறி விட்டுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து சேர்க்குற மசாலா எல்லாமே நல்லா உள்ளே இறங்குங்க. இது போல் நாலு பீஸாக நம்ம வந்து கீறி விட்டுக்கலாம். கீறி விட்டுட்டு அதை ஒரு பக்கம் தட்டில் வச்சுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம வறுவல் பொடி வச்சுருப்போம் இல்லைங்களா, மீன் வறுவல் பொடி, அது வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து முட்டை வந்து ஒன்று சேர்த்துக்கோங்க. ஏன்னா முட்டை சேர்க்குறங்காட்டி மீன் வந்து ரொம்பவுமே சாஃப்டாக இருக்குங்க. நம்மளுக்கு பிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு வந்து கட்டிகள் இல்லாமல் நம்ம வந்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இடையில தண்ணி வேணும்னா கூட தெளித்து விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கெட்டியாக இல்லாமல் நம்மளுக்கு வந்து அந்த மீனில் வந்து அப்ளை பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து கரெக்டான பக்குவமாக வரும். இப்போ நம்ம வந்து குழம்பு வந்து கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாங்க.
மீன் நல்லா வெந்து குழம்பு வந்து நல்லா வாசனை கம கமான்னு இருக்குதுங்க. இந்த அளவுக்கு மீன் குழம்பு வந்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கிறவங்கள கண்டிப்பாக உங்களை பாராட்டுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மீன் குழம்போட டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இதில் வந்து லைட்டாக மல்லி இலைகளை தூவி நம்ம வந்து இறக்கி வச்சிடலாங்க. இறக்கி வச்சுட்டு மீன் குழம்புக்கு எண்ணெய் வந்து நம்ம வந்து சேர்த்துட்டு நம்ம வந்து அதை காய வச்சிடலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நான் வந்து மீனுக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிட்டேங்க. ரெடி பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு மீனாக எடுத்து நல்லா அந்த கீறி விட்டோம் பார்த்தீங்களா, அதில் எல்லாமே நம்ம வந்து உள்ளே சேர்க்கணுங்க. ஏன்னா உள்ளே சேர்க்குறங்காட்டி மசாலா நல்லா காரமாக நம்மளுக்கு வந்து உள்ளே இறங்கும். நம்மளுக்கு வந்து பிச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு மேலே வந்து தடவிக்கலாங்க. ஏன்னா நம்ம ஏன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம்னா, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கலைன்னா நம்மளுக்கு வந்து மீன் வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்ததுமே மசாலா எல்லாமே பிரிஞ்சு போயிருங்க. அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்திங்கன்னா நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே அப்படியே மீனில் தாங்க இருக்கும், எதுவுமே பிரிஞ்சு போயிடாது. இப்போ மீனில் எல்லாமே அப்ளை பண்ணியாச்சுங்க. இப்போ மீன் சென்டர்லேயும் நல்லா மசாலா வந்து உள்ளே சேர்த்துக்கங்க. சேர்த்திங்கன்னா உள்ளேயும் நல்லா காரத்தன்மை உள்ளே இறங்கிக்கும். இப்போ எல்லா மீனுக்குமே நம்ம வந்து மசாலா தடவியாச்சு. இப்போ இது எண்ணெய் சூடானதுமே நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா மீனை வந்து காய விட்டுறலாம். மசாலா எல்லாமே உள்ளே இறங்குனதுமே எண்ணெய் நல்லா சூடாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மீனை வந்து ஒன்று ஒன்றா உள்ளே இறக்கிடலாங்க. இந்த மசாலா எதுவுமே பிரிஞ்சு போகாதுங்க. நம்ம மீனில் சேர்த்த மசாலா அப்படியே இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா சலசலான்னு நல்லா எண்ணெயில் கொதிக்குது பாருங்கள். இன்னொரு பக்கம் இன்னொரு மீனையும் இறக்கிடலாங்க. ஏன்னா நம்ம வந்து கடாய் வந்து பெருசாக சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து ரெண்டு மீன் தாராளமாக பொரிக்கலாங்க. ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது கொஞ்சம் பெரிய மீனாக தான் எடுத்துருக்குறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து பெரட்டி விட்டுக்கலாங்க. பெரட்டி விட்டோம்னா அந்த பக்கம் வெந்துடும் லைட்டாக. நம்மளுக்கு வந்து அதுக்கப்புறம் திருப்பி விட்டோம்னா ஈவனாக ரெண்டு சைடுமே வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே அப்படியே இருக்குது பாருங்கள் மீனில். நம்ம இப்போ திருப்பி விட்டாச்சு, கடாயிலையும் ஒட்டவே இல்லை பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுமே நம்ம வந்து ஆயிலிருந்து வடிகட்டி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க. நம்ம வந்து இதையும் சாப்பிட்டு பார்த்துடலாங்க. ரொம்பவுமே அட்டகாசமாக நம்மளுக்கு வந்து மீனில் வந்து மசாலா சேர்த்தது எதுவுமே பிரிஞ்சு போகலைங்க. நம்மளுக்கு வந்து மீனில் மசாலா அப்படியே இருக்குதுங்க. அவ்வளோதாங்க. கம கமன்னு மணக்க மணக்க மீன் வறுவலும் மீன் குழம்பும் நம்மளுக்கு வந்து பொரிச்செடுத்த மீனை அப்படியே தட்டில் வச்சு வெள்ளை சாதத்தோட மீன் குழம்பு வச்சு நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க.
இப்போ இந்த சாதத்து மேல வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாங்க. குழம்பு ரொம்பவுமே அட்டகாசமா வந்திருக்குதுங்க. நல்லா புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டா இருக்குதுங்க. இதே போல நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கிங்க. Thank you.